சித்தாந்த வீதியிலே சேராத பாதையிலே பித்தாகி அலைந்திருந்தேன், பகவானே கை கொடுத்தாய். சித்தாந்த வீதியிலே சேராத பாதையிலே பித்தாகி அலைந்திருந்தேன், பகவானே கை கொடுத்தாய். பொல்லாத வாழ்க்கையிலே பொய்யான போதையிலே அல்லாடி வாழ்ந்திருந்தேன், அருளாளா கண் கொடுத்தாய். பொல்லாத வாழ்க்கையிலே பொய்யான போதையிலே அல்லாடி வாழ்ந்திருந்தேன், அருளாளா கண் கொடுத்தாய். திமிங்கில கடலினிலே சீரிடு மலையினிலே நீந்தி களைத்திருந்தேன், நீ எல்லோ படகு விட்டாய். திமிங்கில கடலினிலே சீரிடும் மலையினிலே நீந்தி களைத்திருந்தேன், நீ எல்லோ படகு விட்டாய். பார்வை இருட்டியதே பாதை மிரட்டியதே, சோர்ந்து படுக்கும் முன்னே தூயவனே துணைக்கு வந்தாய். பார்வை இருட்டியதே பாதை மிரட்டியதே, சோர்ந்து படுக்கும் முன்னே தூயவனே துணைக்கு வந்தாய். பக்தி சிறிதும் இல்லேன், பண்பும் அறிவும் இல்லேன், சீச்சி என்னாமல் சிறிய.
விநாயகருடன் பன்னெண்டு வருஷம் குற்றாலத்தில் தவம் இருந்து விநாயகர்கிட்ட வந்து காட்சி கொடுத்து விநாயகர் சுரூபமாக அந்த ரெட்டியப்பட்டி தான் இவரோட ஊர். பிறந்த இடம், வள இருந்த இடம்லாம் ரெட்டியப்பட்டி தான். ஜீவசமாதி ரெட்டியப்பட்டி தான். இங்கே வந்து குறிப்பு கொடுத்ததுனால வந்து கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி கோவில் க இங்கே கட்டியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. இப்போ ராஜகோபுரம் வேலை நடந்துட்டு இருக்கு. ராஜகோபுரம் வேலை முடிஞ்ச உடனே மெயின்லேயே தான் வாசல், எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி வாசல் மெயின்லேயே தான் வைக்க போகிறோம். அதனால் எல்லாரும் வரணும் அப்படிங்கிறது வாசனம் தான் ஏற்கனவே யூடியூப் சேனலில் போட்டிருந்தோம். அதனால தான் இப்போ இப்போ வரைக்கும் நிறையா பேர் வந்துன்னு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் காலையில் நாலு டு அஞ்சு இதில் வந்து ஏந்து குளிச்சுட்டு பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும்.
சுடு தண்ணியெலாம் எதுவுமே எடுத்துக்கூடாது. இவர் வழியில வரணும், இவரோட இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. இவர்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கையா இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து எல்லாமே நன்மைகள்ல தான் முடியும். எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது சுமூகமா முடிச்சு கொடுப்பாரு. அது நம்மளுக்கு நம்ம நினைச்சுட்டு இருப்போம் அவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த பிரச்சனைய நம்மளுக்கு ரொம்ப சுலபமா முடிச்சு கொடுப்பாரு. ஆனா பாத்தீங்கன்னா இவர்கிட்ட நம்பிக்கையா இருக்கணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இவர்கிட்ட வந்தாச்சு, இவர் கூப்பிட்டாரு, கூப் ஒரு மகான் வந்து எப்படின்னா கூப்பிட்டாதான் வர முடியும், கூப்பிடலன்னா வர முடியாது. ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் கணக்குல கிராஸ் பண்றாங்க இந்த தெருவுல. பாத்தீங்கன்னா யாராலையும் உள்ள வர முடியாது. ஏன்னா கூப்பிட்டாதான் வர முடியும். ஏன்னா நிறைய பேர் இதே கேள்வி தான் சொல்றாங்க, எங்களுக்கு இங்க இருக்கிற கோவிலே தெரியாது அப்படின்னு நிறைய பேர் அதான் சொல்றாங்க. அப்படின்னு பார்க்கும்போது கூப்பிட்டாதான் வர முடியும். ஏன்னா வந்து இவர் வந்து எல்லா மகானும் வந்து அவங்கவுங்க வந்து தவம் பண்ணி அவங்கவுங்க மோட்சம் அடையணும், சித்தி அடையணும் அப்படின்னு போயிடுறாங்க. இவர் அந்த வழியில போகாம அப்படி நம்மளுக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லது செய்யணும். அதாவது மக்களோட மக்களா இருந்தவர் இவர். ரெட்டியப்பட்டியில மக்களோட மக்களா இருந்தவர் வளர்ந்து வந்து தவம் இருந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்து பார்த்து இருந்து என்ன இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தீர்வு வரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் பன்னெண்டு வருஷம் குற்றாலத்துல தவம் இருந்தார். விநாயகர் விநாயகர் ஸ்வரூபம் கா அதனால அதுல வந்து பதினாறு கொள்கைகள் அதுவும் விநாயகர்கிட்ட வரமா வாங்கியிருக்கார். அந்த பதினாறு கொள்கையில நான் சொன்னது என்னன்னா, முதல்ல காலையில நாலு டு அஞ்சு ஏந்து குளி, பச்சை தண்ணி தான் குளிக்கணும், ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இவருக்கு வந்து அபிஷேகம் பண்ண விபூதி கீழே வந்து புக் ஸ்டால்ல இருக்கு, அது வந்து இருபத்தஞ்சு ரூபா தான். அது நீங்க எல்லாருமே வாங்கிக்கலாம். நாங்கன்னா அந் இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து காலையில ஒருத்தர் வந்து மணிசாமின்னு உட்காருவாரு. அவர் வந்து வா இருக்கார் இல்லையா மாம்பழம் சாமி, வா இங்க வாழ்ந்த வீடு அவளோட பசங்க தான் அவரு. அதனால கோவில் இங்க ஆண்டவர் வந்து குறிப்பு கொடுத்து கோவில் இங்க கோவில் கட்டணும், முடியாதவங்கெல்லாம் அங்க வந்து பார்க்க முடியாது, ரெட்டியப்பட்டியில வந்து பார்க்க முடியாதவங்க எல்லாம் இங்க வரணும், பார்க்கணும், சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அந்த இதை பண்ணி ஒரு குறிப்பு கொடுத்து இங்க கோவில் கண்ணு இவங்க வாழ்ந்த வீடு மாம்பழம் சுவாமிகள் இங்க இருந்து வாழ்ந்த வீடு. அவங்க வந்து சுவாமிகள் குறிப்பு கொடுத்தோடனே சுவாமிகளுக்கு வாழோட டிவோட்டிஸ் தான் வாழலாம். அதனால கோவிலுக்கு வந்து இடத்த கொடுத்துட்டா இங்க கோவில் கட்டுங்க அப்படின்ட்டு.
அதனால இந்த கோவில் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் கட்டி கும்பாபிஷேகம். அதுக்கு முன்னாடி வந்து ஆண்டவர் கு குடிசை குடிசையில இங்கதான் இருந்தா. இங்க வந்து நிறையா கடை, இந்த இடத்துலயே நிறையா கடை இருந்தது. வீடு பாதி வீடா இருந்தது, பாதி கடையா இருந்தது. அந்த கடையெல்லாம் ரிமூவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா எழுதி போட்டு எழுதி போட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா கா எல்லாருமே காலி பண்ணின்னு போனாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே நன்மைகள் தான் நடந்திருக்கு. காலி பண்ணி போனவங்க இப்ப நல்லா வேற எங்கேயோ கடை வச்சு நல்லா தான் இருக்காங்க. எல்லாருக்குமே நன்மைகள் தான் நடந்திருக்கு. யாருக்குமே வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் ஆண்டவர் வந்து ரொம்ப இதுவா தீவிரமா விநாயகர்கிட்ட தவம் இருந்து எல்லாருக்குமே நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து இங்க ஒரு அவதாரமா இருக்கார். அதாவது விநாயகர் சுரூபமா இருக்கார். நம்ம விநாயகர்கிட்ட வேண்டுனா என்ன வேண்டும், எல்லாமே நீங்க தான் பாத்துக்கணும், எல்லாமே நீங்க தான் செய்யணும் அப்படிங்கிற போது முதல் கடவுள் விநாயகர் தான். சிவன் பரமேஸ்வரன் பார்வதி இருந்தாலும் அவங்களுக்கே பாடம் சொல்லி கொடுத்தவர் விநாயகர். அதனால விநாயகர் தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே முதல். மஞ்சள்ல பிடிச்சாலும் சரி, சாணியில பிடிச்சாலும் சரி, ஆஹ் மண்ணுல பிடிச்சாலும் சரி, விநாயகர் தான். எப்போதுமே எந்த பூஜை பண்ணாலுமே பாத்தீங்கன்னா விநாயகரை தான் ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற பூஜைகள்லாம் நம்ம பண்ணுவோம். அது கோவிலா இருந்தா கோவிலா இருந்தாலுமே வந்து விநாயகருக்கு தான் முதல்ல அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஆண்டவர்கிட்ட வருவோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த கொள்கைகள்ல விபூதி தான் மருந்து. ஃபர்ஸ்ட் கொள்கை அது. விடியங்காலங்காத்தால நாலு மணிக்கு எழுந்து நாலுல இருந்து அஞ்சு மணிக்குள்ள அந்த பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சுட்டு இவரை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அந்த சிட்டிகை விபூதி எடுத்து பக்கெட்ல போட்டு குளிச்சுட்டு அதே மாதிரி தலைக்கு குளிக்கணும். நித்தியபடி தலைக்கு குளிக்கணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தலைக்கு குளிக்கணும். இவர் வழியில வந்தாச்சுன்னா வந்து குளிச்சுட்டு அதை ஒரு டம்ளர்ல ஜலம் எடுத்துட்டு ஒரு சிட்டிக்கை விபூதியை போட்டு குருநாதா அப்படின்னு மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம இந்த சாப்பிட்டோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உடம்புல இருக்கிற வியாதி எல்லாமே நிவர்த்தி ஆகும். நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றவங்க இருந்தா வந்து தவிர்க்கணும். எல்லா உயிரையும் சரிசமமாக பார்க்கிறவர், எல்லா உயிரையும் சரிசமமாக பார்க்கிறவர். அதனால இவர் வந்து எந்த உயிரையும் சாவடிக்க கூடாது, எந்த உயிருக்கும் ஒரு பாதிப்பும் தரக்கூடாது, நம்ம எல்லாரையும் சரிசமமாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறவர் ஒரு கொள்கை. இன்னும் நிறைய கொள்கை இருக்கு. அதே மாதிரி நீங்க காலையில வந்தீங்கன்னா அந்த மணி சுவாமின்னு சொன்னேன் இல்ல, அவருக்கு இன்னி வரைக்கும் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு வயசாகுது. இன்னி வரைக்கும் கோவிலுக்கு வராரு. முடிகிறதோ முடியலையோ வந்து எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி ஆண்டவர் உத்தரவு கொடுத்துருக்காரு. அதாவது அது அவர் கோரிக்கை கொடுத்து இவங்க வரவங்களுக்கு எல்லாம் எல்லாமே சொல்லி எல்லாமே பண்ணணும் அப்படின்னு அவர் கொடுத்துருக்காரு. இன்னி வரைக்கும் அவர் இங்கிலீஷ் மெடிசனே எதுவும் எடுத்துட்டது கிடையாது.
ஆண்டவரை நினைச்சு ஆண்டவரோட விபூதி துளசி இது மட்டும்தான் எடுத்துட்டு இருக்காரு இன்னி வரைக்கும். இன்னி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து உக்காந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் வந்து உக்காந்துட்டு எல்லாருக்கும் வரவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே சொல்லி எல்லாமே பண்ணி, ஏதான உடம்புல இதை நடக்க முடியல, கை வீக்கமா இருக்கு அப்படின்னு சொன்னா அவரே ஆண்டவரை நினைச்சுட்டு அவரே விபூதி எடுத்து உடம்புல பூசி விட்டு எல்லாமே பண்ணுவாரு. மறுநாள் திருப்பி ஒரு ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வருவாங்க, எல்லாமே எனக்கு சால்வ் ஆயிருக்கு அப்படின்னுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கீழே வந்து குறை தீர்க்கும் பெட்டி, அந்த பெட்டியில வந்து என்ன, அதாவது நம்மளுக்கு தேவையான குறை என்னவோ அதை மட்டும் எழுதுனா அது நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாரும் வரணும், எல்லாரும் இவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து இவரோட நோக்கம். அதே மாதிரி இவருக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா கோவில்லையும் பாத்தீங்கன்னா என்ன அம்மன்ட்டெல்லாம் அம்பாள்கிட்டெல்லாம் வேண்டிப்பாங்க, நான் இது நீ எனக்கு இது செஞ்சு கொடுமா, நான் இது செய்யறேன் அப்படின்னு. இவர்கிட்ட அந்த இதுவே கிடையாது. இவரை பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரே ஈக்குவலா எல்லாருமே இருக்கணும் அப்படிங்க. இவ ஒண்ணுமே இல்லாதவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இவரை வேண்டின்னு போயிட்டு இவருக்கு இவருக்குன்னு அடியார்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பாத்தீங்கன்னா எல்லாருமே வெளி புதுசா வரவங்களும் சரி, இப்ப ஏற்கனவே டிவோட்டிஸ் இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே சரி, இவர் வழியில வந்தவங்க, இவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு நானூறு பேர் கிட்ட இருக்காங்க இவ்வளோ இவரோட வழியில வந்தவங்க. அதனாலுமே எல்லாருக்குமே நல்ல நடந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து ஒரு இவரை நம்பி வச்சுன்னு எல்லாருமே நல்லா இருக்காங்க. இப்ப வர ஞாயிற்றுக்கிழமை பூஜை இருக்கு, கிராண்டா நடக்கும். காலையில ஒரு ஏழு மணில இருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் நடக்கும். அதுல வந்து யார் யார் வந்து இப்ப இவரை தரிசிக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் எல்லாமே ஒரு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இங்க எப்படி நடக்கிறது, என்னவா இருக்கு அப்படின்னு எல்லாமே இவரை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இவரை பத்தி எல்லாமே அதாவது இவர் எப்படியெல்லாம் வந்தாரு, எப்படியெல்லாம் இருந்தாரு அப்படிங்கிறதுக்கோசரம் இவர் இல்லாத காலத்துக்கு அப்புறம் நம்ம வந்து கோவில் டிவோட்டிஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து இவர் வழியில இருந்து இவரை பார்த்தவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவரோட இருந்து இவரோட வளர்ந்து அவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க இவரோட வளர்ந்தவங்க வந்து அதை ஒரு கதையா எடுத்து இவங்கள அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறதுக்கோசரம் அதே மாதிரி அந்த கதையெல்லாம் எடுத்து இல்ல நம்மளுக்கு தெரிய வைக்கிறதுக்கு, இவர் எப்படிலாம் இருந்தார் தெரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த அந்த பூஜையில வந்து ஒரு வீடியோ காட்சியெல்லாம் போடுவாங்க. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால வாங்க, எல்லாரும் வரணும், எல்லாருக்கும் அருள் பெருகணும் அப்படிங்கிறது தான் இங்க இவரோட நோக்கம். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பக்தி சிறிதும் இல்லேன், பண்பும் அறிவும் இல்லேன், சீச்சி என்னாமல் சிறியவனை ஆள வந்தாய். பக்தி சிறிதும் இல்லேன், பண்பும் அறிவும் இல்லேன், சீச்சி என்னாமல் சிறியவனை ஆள வந்தாய்.